தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளம் எனும் நிலத்தில் ஆசீர்வாதங்களை விதைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றி அப்பா. இரக்கத்தின் வல்லமையினால், ஆசீர்வாதத்தினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தை எங்களுக்காக வைத்து எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்த ஆசைப்படுகிறீரே, நன்றியப்பா. பேரிரக்கம், பேரன்பு, பேராற்றல் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தெய்வம் உருவாக்கி உருமாற்றுவீராக. அன்பின் கொடைகளிலே ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்க செய்வீராக. 30 அல்ல, 60 அல்ல, 100 மடங்கு பலன் கொடுக்கிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. எங்கள் வாழ்வு மாறுவதாக, எங்கள் குடும்பங்கள் குடும்ப சூழ்நிலைகள் மாற்றமடைவதாக. உமக்காக வாழ, உம்முடைய அன்பின் பணியை செய்ய வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு தாகத்தோடு வளர எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுப்பீராக. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிறைவை நிம்மதியை கொடுப்பதாக. உடனிருந்து உற்சாகப்படுத்துங்க, கூடவே இருந்து பாதுகாருங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.